நான் வீட்டில் இருக்காங்க. அப்படியே வருத்தமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அங்கே வந்து அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருடி, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே முத்து வராரு. வந்து எப்பவும் போல் பேசுகிறாரு. இங்கே பாரு மீனா, நீ சாப்பிடு, சாப்பிடாமலாம் இருந்தால் ஒன்றுமே ஆக போகிறதில்ல, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சாப்பாடு கொடுக்குறாரு. கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து சுருதி வராங்க, ரவி ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் என்ன இன்னும் சாப்பிடவே இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு பழக்குரலே, நீ வந்துட்டல்ல, இவளை நீ பார்த்துக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு முத்து அங்கேருந்து அப்படியே கிளம்புறாரு. அப்போ சுருதி ரவி ரெண்டு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மீனா, நீங்கள் சாப்பிடுங்க, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, இன்னும் கூட கோவம் குறையிலையா முத்துக்கு கண்டிப்பாக உங்ககிட்ட வருவார், பேசுவார், எல்லாமே பண்ணுவார், சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார், நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு வாங்க, அதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சுருதி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா அப்படியே அமைதியாக இருக்காங்க. இல்லை, இந்த ரோகிணி எதுக்காக இப்படி பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வித்யாவும் அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போன முத்தும் திரும்பி வராரு. எல்லாருமே சேர்ந்து ஒன்றா பேசிட்டு இருக்காங்க. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த தப்பை பண்ணீங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஐயோ, என்னங்க எப்படி பேசிட்டீங்க, அவ கூட நான் ஃப்ரெண்டாக இருந்திருக்கேன், என்னால் அவளை எப்படி காமிச்சு கொடுக்க முடியும்? எந்த ஒரு ஃப்ரெண்டும் தோழியை காட்டி கொடுக்கவே மாட்டாங்க, அவள் அந்த அளவுக்கு மனசை மாற்றி வச்சிருந்தா அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. நீங்கள் மட்டுமா, என் பொண்டாட்டியும் சேர்த்து தான் என்னை ஏமாத்தலாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. பாவம் மீனா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லா உண்மையும் சொல்லிடுன்னு என் எதிர்க்க சொன்னாங்க. ஆனால் ரோகிணி தான் சொல்லவே இல்லை. தயவு செய்து மீனா மேலே கோவத்தை காட்டாதீங்க அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என் பொண்டாட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டா. நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு இல்லை, ஆனால் நான் சொல்கிறேன், மீனா அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க. சிஸ்டர் வந்து எந்த காரணத்தை கொண்டு யாருக்குமே மனசால கூட ஒரு சின்ன தப்பு கூட நினைக்க மாட்டாங்க. தயவு செய்து நீங்கள் சிஸ்டர் மேலே எந்த கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே முத்து அமைதியாக இருக்காரு. சரி நான் போயிட்டு வரேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறாரு. நாலு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. மீனா நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அதுதான் நல்லா இருக்கும், இங்கேயே இருந்தால் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரவி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி போகிறாங்க. வித்யாவும் சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. மீனா அப்படியே வருத்தமாகவே இருக்காங்க. இங்கே பாருடி, நீ அதையும் யோசிச்சுட்டு இருக்காத, அம்மா சொல்கிறத கேளு, நல்லா சாப்பிடு, எப்பவும் போல இரு, அந்த ரோகிணியை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா அந்த ரோகிணி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைச்சா கூட ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க தெரியுமா, கண்டிப்பாக என்ன பிளான் போடுறாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருடி, உங்கள் மாமியார் இருக்காங்களே, அவங்க ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, கண்டிப்பாக அவங்கள இன்னொரு வாட்டி குடும்பத்துக்குள்ளே விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா அப்படியே அமைதியாக இருக்காங்க.
அதனால நீ வருத்தப்படாத, அந்த ரோகிணி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைம்மா, அந்த ரோகிணி ஏதாவது ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட கண்டிப்பாக மனோஜ் கூட வாழணும்னு நினைப்பாங்க, அப்படி ஒரு பிளான் போடுவாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா வித்யா பேசும்போது அவங்க அவள் ஏதாவது ஒரு வகையில் ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டு கண்டிப்பாக உள்ளே வந்துருவா அப்படின்னு சொன்னதை நீங்கள் கேட்டிங்களா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாண்டி, அந்த ரோகிணி என்ன இவ்வளோ மோசமானவளாக இருக்கா, பார்க்கறதுக்கு எப்படி நல்ல மாதிரி நடிச்சா, இவ்வளோ கெட்ட புத்தி இருக்கா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா, அவளை பற்றி இனிமேல் நம்ம பேச வேணாம், அப்படி பேசினா எனக்கு தான் ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நம்ம பேசவே வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா, உன்னோட நிம்மதி தான் எனக்கு முக்கியம், நம்ம பேச வேண்டாம் சரியா? மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டு போனார், உன்னை நல்லா சாப்பிட சொல்லியிருக்காரு, ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிடு, வேறு எதுவுமே நீ எனக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, சாப்பாடு மட்டும் இறங்கவே மாட்டுது, என்னவோ தெரியலம்மா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏய், வேற ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா வேற ஏதாவது பிரச்சனையான்னு கேட்குற? அதுக்காக சொல்லலடி, ஒரு வேளை நம்ம போய் டாக்டரை போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா டாக்டர் எதுக்குமா போய் பார்க்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை உனக்கு வாமிட் வந்துட்டே இருக்குது, சாப்பாடு பிடிக்கலனா ஒரு வேளை நீ மாசமாக இருக்கியோ என்னவோ, நம்ம ஒரு வாட்டி போய் டாக்டரை பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஏதோ மனசு கஷ்டம், அதனால சாப்பிட பிடிக்கல. அம்மா நீயே ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணிட்டு எதுக்குமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏய் என்னடி கற்பனை பண்ணுறேன்னு சொல்லிட்ட, உனக்கு குழந்தை பிறக்கிறது எனக்கு சந்தோஷமான விஷயம் தானே, நான் உயிரோடு இருக்கிறதுக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ பேத்து கொடுத்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்ல, என்ன மீனா இப்படி பேசுகிற அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் பிறக்கும் போது பிறக்கும், இப்போ நான் இருக்க டென்ஷன்ல நீ ஏம்மா இப்படிலாம் பார்த்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரிடி, அந்த ரோகிணி பிரச்சனைக்காக உன்னோட வாழ்க்கையை பற்றி நான் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இப்போதைக்கு நம்ம எதுவுமே பேச வேண்டாம், நான் வந்து அவர் கூப்பிட்டோடனே நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ ரெடியாகு, மாப்பிள்ளை வந்தோடனே நீ கிளம்பி போ, அங்கே போய் எதுவுமே பேசாதடி, உங்கள் மாமியார் ஏதாவது பேசினா கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போடி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அவங்களாம் வாயை திறந்தா நான் வாயை திறக்க முடியாது, அவங்க அந்த அளவுக்கு பேசுவாங்கம்மா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வா. மீனா வீட்டுக்கு வராங்க. முத்து கூட்டிட்டு வராரு. வந்த உடனே அப்படியே விஜயா பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே கோவப்படுறாங்க. என்ன இவ வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்த உடனே அண்ணாமலை சொல்றாரு, என்ன விஜயா எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்க, அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க இல்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. யாருக்கு, இவளுக்கா? இங்க இருந்தா ஏதாவது திட்ட போறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்கள கார் இடிக்க வந்துடுச்சு, நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு மயக்கம் வேற வந்துடுச்சு தெரியுமா, நாங்கள் தான் பார்த்து அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஓ இவளை கார் ஏற்ற வந்துடுச்சா, இவ உங்களை பார்த்தோன்னே வேணும்னே கார் முன்னாடி போய் விழுந்திருப்பா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இங்கே பாரு விஜயா, மீனாக்கு உடம்பு சரியில்லை, நீ எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? ஏதோ அந்த கிறிஷை காப்பாற்றணுன்றதுனால மீனா வந்து பொய் சொல்லியிருக்கா, வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாம், இவளை என்னைக்கு கல்யாணம் பண்ணமோ அன்னைக்கு பிடிச்சது தத்துரம். அன்னையில இருந்து அடுத்தடுத்து அடுத்து அடுத்து பிரச்சனை தான். இந்த ரோகிணியும் அதுக்கப்புறம் தான் வந்தா. எல்லாமே இவளோட ராசி தான் சரியில்லை அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அண்ணாமலைக்கு கோவமாக வருது. யாரு? மீனாவோட ராசி சரியில்லையா? நீ தான் பணத்தாசை பிடிச்சி அந்த ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்ச, கடைசியில் மீனா மேலே பழி போட்டுட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. பேசுங்க பேசுங்க, எல்லாரும் பேசுங்க, அப்படிதான் பேசுவீங்க, எல்லாரும் அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, நல்லா தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் மீனா மேலே கோவப்படவே படாதீங்க. அவங்க அப்படி கிடையவே கிடையாது. அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தங்கமானவங்க, அவங்க நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே விஜயாவுக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க, சீக்கிரமாகவே அந்த ரோகிணிக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சுருதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னது கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா? இன்னும் இந்த பிரச்சனையே முடியல, அதுக்குள்ளே இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் வந்து கேட்குறாரு. என்னடா அவ வேண்டாம், அவளுக்கு அவளுக்கு கழட்டி விட்டுட்டு கண்டிப்பாக மனோஜுக்கு சீக்கிரமாக ஒரு கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறீங்க, சரி ஓகே. ஆனால் இப்போ அவர் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவர். அப்போ பொண்ணு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆன பொண்ணை தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் எதுக்காக அப்படி பார்க்க போகிறேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஏற்கனவே ரோகிணி அப்படி தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் ரோகிணியே கல்யாணம் ரோகிணியே உள்ளே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜயாவுக்கு கோவமாக வருது. நான் ஏதோ தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், என் பையன் அழகாக இருக்கான், படிச்சிருக்கான், அறிவானவன், அவனுக்கு எதுக்கு நான் போயிட்டு ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணணும், நல்லா கல்யாணம் ஆகாத பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு விஜயா, நீ வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காத, அமைதியாக இரு சரியா அப்படின்னு அண்ணாமலை அப்படியே கோவமாக உள்ளே போகிறாரு. வேணும்னு எதுவுமே பண்ணலை அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏய் நீ பேசாத, நீ பேசவே பேசாத, நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன் சரியா, நீ போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே மீனா உள்ளே போகிறாங்க. பின்னாடியே போகிறாங்க ரவி சுருதி ரெண்டு பேருமே. நீங்கள் இப்போதைக்கு அத்தை கிட்ட எதுவுமே பேச வேணாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க சரிங்களா, அவங்களோட கோவம் கொஞ்சம் சரியாகட்டும் அப்படின்னு ரவியும் சொல்கிறாரு. அண்ணி நான் சொல்கிறத கேளுங்க அண்ணி, நீங்கள் எதுவுமே பேசிக்காதீங்க, உங்களுக்கும் உடம்பு சரியில்லை சரிங்களா, வேலை கூட கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. இல்லை நான் ஹோட்டல்லேருந்தே சாப்பாடு கொண்டு வந்துட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ ரவி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சமையல் பண்ணுறதுலாம் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் பண்ணிடுவேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி அண்ணி பார்த்துக்கோங்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லி ரவி ரெண்டு பேருமே ரூம்குள்ளே போகிறாங்க. பார்த்தீங்களா உங்கள் அம்மா எப்படி பேசிகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட ஆன்ட்டிக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா, இப்போதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதுக்குள்ளே ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, ஏன் இப்படி அவசர அவசரமாக முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எங்கள் அம்மா இப்போலாம் இல்லை, எப்போவுமே அப்படி தான். அவங்க எப்படின்னா ஒரு விஷயம் அவங்களுக்கு தப்பாக நடந்துடக்கூடாது, அப்படி நடந்துட்டா அவங்கள மாதிரி கோவப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, எங்களால் அவங்ககிட்டலாம் பேசவே முடியாது அப்படின்னு ரவி சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், அவங்ககிட்ட போய் யார் பேசுவா, பாவம் மீனா, அவங்களே உடம்பு சரியில்லாமல் வந்திருக்காங்க, அவங்கள போய் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அம்மா எப்போவுமே அப்படி தான், அவங்க கோவத்தை காட்டினா நாங்கள்லாம் தாங்கவே மாட்டோம், அவங்ககிட்டலாம் ஒன்றுமே பேச முடியாது, அவங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணட்டும், பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ரவி. ஓகே ரவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே மீனா அமைதியாக இருக்காங்க. சாப்பிடவே இல்லை, வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. முத்து வராரு. வந்த உடனே நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பாடு போடுறாங்க. முத்து சாப்பிட்றாரு. நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஏன் இவ்வளோ நேரம் நீ சாப்பிடாம இருக்க? இனிமேல் நான் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, நான் வரத்துக்குள்ளேயே நீ சாப்பிட்டு, நான் ஏன்னா நான் எனக்கு நான் டியூட்டிக்கு போகிறேன், ஒரு நேரம் நான் சீக்கிரமாக வருவேன், ஒரு நேரம் நான் லேட்டாக வருவேன், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே மீனா வந்து அப்படியே அமைதியாக இருக்காங்க. சரி இரு, நானே உனக்கு சாப்பாடு போட்டு வரேன் அப்படின்னு போயிட்டு சாப்பாடு போட்டு வராரு. சாப்பிடு, கரெக்டான டைம்க்கு இனிமேல் நீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க. சாப்பிடுன்னு சொல்கிறான்ல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்படியே மீனா எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அப்படியே முத்துவே பார்க்குறாங்க. முத்துவும் அப்படியே மீனாவே பார்க்குறாங்க. இங்கே பாரு, இனிமேல் கரெக்டாக சாப்பிடணும்னு சொல்கிறாரு. ரோகிணியை கூட்டிகிட்டு போய் ஒரு வீடாக காட்டுறாங்க. அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, இந்த ரூம் எல்லாமே நல்லா தான் இருக்குது அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இனிமேல் நீ இந்த ரூமில் தான்மா தங்க போகிற, இங்கே பாரு, உனக்கு இங்கே பொருளெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நீ வருத்தப்படாத, எல்லாரையும் நான் எல்லா எல்லா பொருளையும் கொண்டு வந்து நான் போட சொல்கிறேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. Thanks aunty, என்னோடய ஃப்ரெண்டு எல்லாருமே சேர்ந்து என்னை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் நீங்கள் எனக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, நான் உங்களை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சின்ன மீனை வச்சு தான் பெரிய மீனை பிடிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சிந்தாமணி நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இங்கே பாருமா, இந்த இடத்துல நீ தங்கிக்கோ, உங்கள் அம்மாவை உன்னோட பையனை எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இருக்க உனக்கு, நீ கவலையே படாத, எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாரு, உன்னோட புருஷனை நான் உன் கூட சேர்த்து வைக்கிறேன், என்னை நீ நம்பு அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. ஆமா ஆண்டி, நான் சீக்கிரமாக மனோஜோட சேரணும், என்னோட மனோஜ் தான் எனக்கு எல்லாமே தெரியுமா, அவன் மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், ஆனால் ஒரு நிமிஷம் என்னை தூக்கி போட்டுட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த முத்து மீனா ரெண்டு பேரும் தான். அவங்க ரெண்டு பேரும் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாது. நான் எப்படி மனோஜை பிரிஞ்சு கஷ்டப்படணும் அதே மாதிரி அவங்களும் கஷ்டப்படணும் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. நீ சொன்னது எல்லாமே ஒன்று ஒன்றா நடக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருமா, நீ அவசரம் மட்டும் படாத சரியா அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி, இங்கே பாரு, இப்போ நான் ஒரு ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சிந்தாமணி. என்ன ஆண்டி அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. நான் இப்போ விஜயா வீட்டுக்கு போகிறேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீ பின்னாடியே வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் அங்கே எதுக்காக வரணும் ஆண்டி, மறுபடியும் என்னை கோவப்படுவாங்க, என்னை அசிங்கப்படுத்துவாங்க, என்னாலாம் அதை தாங்க முடியாது அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க.
இங்கே பாரு, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அவங்க டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புவாங்க, கேஸ் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும். அப்படி வந்தால் நம்ம வீடியோ எடுத்து வச்சு ஆதாரத்தை காட்டணும். எப்படியா இருந்தாலும் விஜயா உன்னை கேவலமாக திட்டுவா, அது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுக்கலாம், கண்டிப்பாக அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. அப்படியா ஆண்டி, சரி நீங்கள் போங்க, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அப்பா இவ வரட்டும், வந்த உடனே கண்டிப்பாக அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சிந்தாமணி போகிறாங்க. சிந்தாமணி விஜயா வீட்டுக்கு வராங்க. மேடம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டுட்டே வராங்க. மாஸ்டர் உங்களை பார்க்கலாம் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து அப்படியே உள்ளே உட்காராங்க. விஜயாவுக்கு கோவமாக வருது, இவ எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்திருக்கா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாகவே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆ மாஸ்டர் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த ரோகிணி எல்லாம் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருக்கா, ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் இருக்கு, இதெல்லாம் தெரியாமலேயே அவள் கல்யாணம் பண்ணா, நீங்க எப்படி விசாரிக்காம கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே விஜயாவுக்கு கோவமா வருது. அப்படியே பாக்குறாங்க. இப்போ எதுக்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படியே விஜயா கத்துறாங்க. என்ன மாஸ்டர் இப்படி பேசிட்டீங்க, உங்க மேல ஒரு உள்ள ஒரு அக்கறையில தான் நான் விசாரிக்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ஆமா, அவ தான் ரொம்ப ஃப்ராடு போல இருக்கு, அவ அவ தெரியாம என் பிள்ளை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டா, அதனால தான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, அவளை வெளியே பிடிச்சி தள்ளி விட்டுட்டேன், என் பிள்ளைக்கு டிவோர்ஸ் வாங்கிட்டு நல்ல ஒரு பணக்கார பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா மாஸ்டர், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, நீங்க பண்றபடியே பண்ணுங்க, அதுதான் நல்லது, இந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. ஆமா ஆமா அப்படின்னு விஜயா பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ரோகிணி வராங்க. ரோகிணியை பார்த்த உடனே அப்படியே விஜயாவுக்கு கோவமா வருது, ஓடி போறாங்க. ஏய் எதுக்குடி இங்க வந்த, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, சூடு சொர்ணம் மானம் எதுவுமே இல்லைல்ல உனக்கு, எதுக்குடி என் வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க. மன்னிப்பா உனக்கா, நீ துரோகிடி, நீ கூடவே இருந்து குழி பறிச்சவ, நீ நம்பிக்கை துரோகி, உனக்கு மன்னிப்பே கிடையாது, ஒழுங்கா போயிடு, இல்ல அடிச்சுதான் வெளியே அனுப்புவேன் அப்படின்னு அப்படியே விஜயா கத்துறாங்க. அதுக்குள்ள அண்ணாமலை வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. மாமா நீங்களாவது என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நடக்கிற எல்லாத்தையுமே சிந்தாமணி அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பயங்கரமா திட்டுறாங்க விஜயா. இங்க பாருடி, நீ இனிமே வரவே கூடாது, என் பையன்கிட்ட சொல்லி சீக்கிரமா உனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்புறேன், ஒழுங்கா என் பையனை விட்டுட்டு போயிடு, உன் பிள்ளையோட உங்க அம்மாவோட சேர்ந்து வாழ்ந்துடு, இங்க இனிமே வந்தா அவ்வளவுதான் நீ அப்படின்னு சொல்றாங்க. அத்தை ஏய் சி அத்தைன்னு சொல்லாத, போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா பிடிச்சி தள்ளுறாங்க. ஐயோ என்ன இது ரோகிணி இப்படி தள்ளுறீங்க அப்படின்னு சிந்தாமணி கேட்குறாங்க. இவளெல்லாம் இப்படிதான் பண்ணணும், இவ ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது, கூடவே இருந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கா, என் புள்ள பாவம், அவன் நினச்சி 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 டெய்லி அழுதுட்டு இருக்கான், இவ கூட ரெண்டு வருஷமா வாழ்ந்துட்டமா, இவதாமா உலகம்னு நான் நினச்சேன், கடைசியில் என்னை இப்படி ஏமாத்திட்டமான்னு சொல்லி என் புள்ள அழும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா, என் பையன் அழுது நான் பார்த்ததே கிடையாது, அப்படி வளர்த்துருக்கேன், ராஜா மாதிரி வளர்த்துருக்கேன், அவனை அவ்வளோ நல்லா படிக்க வச்சிருக்கேன், கடைசியில் இவகிட்ட போய் நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு விஜயா ரொம்ப டென்ஷனா சொல்றாங்க. அப்படியே அங்கே அந்த ரோகிணி போறாங்க.
சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சிந்தாமணியும் அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போனோடனே ரோகிணி அப்படியே பாதிலேயே கூப்பிட்டுட்டு ஒன்றா போகிறாங்க. ஆ ஓகே, நான் எல்லாமே வீடியோ எடுத்துட்டேன். விஜயா உன்னை ரொம்ப திட்டினது கொடுமைப்படுத்துனது எல்லாமே வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி, ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சீக்கிரமாக நான் மனோஜோட சேர்ந்தோன்னு, என்னோட மனோஜ் தான் எனக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. நீ கவலையே படாத, நீயும் என் பொண்ணும் ஒரே மாதிரி தான், கண்டிப்பாக நான் உன்னை மனோஜோட சேர்த்து வைக்கிறேன், நீ அதை பற்றி யோசிக்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அப்படியே ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. அங்கேருந்து போறாரு மனோஜ். நல்லா போய் குடி குடின்னு குடிக்கிறாரு. அப்படியே அவங்க ஃப்ரெண்டு வராரு. வந்த உடனே கேட்குறாரு, டேய் என்னடா இது இவ்வளோ குடிச்சிட்டு இருக்க, நீ எப்பவுமே ஓரளவுக்கு திட்டமாக தானே குடிப்ப, இந்த மாதிரிலாம் குடிக்க மாட்டியே அப்படின்னு சொல்றாரு. உனக்கு ஒன்று தெரியுமா, உனக்கு ஒன்று தெரியுமா, ரொம்ப பெரிய பிரச்சனையா வாழ்க்கையில நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுவா, என் பொண்டாட்டி ரோகிணி இருக்கால்ல, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கான். அதை மறைச்சி என்னை க என்னை வந்து அவள் கல்யாணம் பண்ணிட்டா. அவ கூட நான் ரெண்டு வருஷமா வாழ்ந்துட்டேன். அவளே உலகம்னு நான் இருந்துட்டேன். கடைசியில் எனக்கு எல்லாமே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, எனக்கு அசிங்கமாக இருக்கு, அவமானமாக இருக்கே, எனக்கு வாழவே பிடிக்கல, அதனால தான் நான் குடிக்கிறேன், நான் குடிக்க போகிறேன், நிறைய குடிக்க போகிறேன்னு குடிச்சிட்டே இருக்காரு. உனக்கு இதெல்லாம் தேவைதான்டா, உன் பொண்டாட்டியை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடணும்ல அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. சரி, உங்கள் பொண்டாட்டி இவ்வளோ பெரிய தப்பாக பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி எப்படி ரெண்டு வருஷமா உன் கூட வாழ்ந்தாங்க அப்படின்னு கேட்குறாரு. அவளா, அவ பக்கா ஃப்ராடு, எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்கா, என் வாழ்க்கையை அழிக்கணும்னு முடிவு பண்ணி தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. சரி பார்த்துக்கலாம், அதுக்காக இப்படி குடிச்சு உடம்புக்கு எடுத்துக்கினா எப்படி? அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. நான் குடிப்பேன், நான் நல்லா குடிப்பேன், எனக்கு தூக்கமே வரமாட்டேது, என் நிம்மதியே போச்சு, நான் எதுக்காக வாழணும்? அவளை நான் எப்படி நம்பினேன் தெரியுமா? அவளை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? அவள் தான் என்னோட உயிர், அவள் இல்லாமல் எனக்கு வாழ்க்கையே இல்லை, அப்படி இருந்தேன், இன்னைக்கு என்னை முட்டாள ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனோஜ் வருத்தப்பட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. அவங்க ஃப்ரெண்டு ஆறுதல் சொல்றாரு. சரி உன்னால் நடக்க முடியாதுன்னு வா, நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாரு. அப்படியே முடியாமல் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போறாரு. போன உடனே அப்படியே அவங்க அம்மா பார்க்குறாங்க. என்னடா என்னடா இப்படி குடிச்சிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா அம்மா நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா, என்னால் தாங்க முடியலம்மா, எல்லாரும் சிரிக்கிறாங்கம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா, அதனால தான்மா நான் குடித்தேன் அப்படின்னு சொல்றாரு. டேய் நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு உனக்கு நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நான் சொன்னேன்ல, ஏன்டா நீ இப்படி குடிக்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா, ஆனா என்னால இவ பண்ண துரோகத்தை தாங்க முடியலம்மா, எங்க போய்ப்பா எது எந்த வேலை பார்த்தாலும் அதே மைண்ட்ல ஓடிட்டே இருக்குமா, அம்மா என்னால எந்த வேலையும் செய்ய முடியலம்மா, அதனால தான்மா நான் போயிட்டு நல்லா குடிக்க உக்காந்துட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்றாரு. அங்க வந்து வராரு அண்ணாமலை வந்து திட்டுறாரு. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, ஒரு பிரச்சனை வாழ்க்கையில வந்தா அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும், அதை விட்டுட்டு குடிச்சிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க, அவ்வளோதான், நீ குடிக்கலாம் கூடாது சரியா, இது எல்லாமே சரியாயிடும், கொஞ்சம் டைம் கொடு, பொறுமையா இரு, எல்லா விஷயத்துக்கும் பதில் உடனே கிடைக்காது, பொறுமையாக தான் இருக்கணும், பொறுமையா இருந்து தான் நம்ம சாதிக்கணும், உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே மனோஜ் வளர்றாரு. டேய் வாடா வாடா சாப்பிட்றா. அம்மா எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம்மா, சரி வா போய் படு போ அப்படின்னு அப்படியே ரூம்ல கூட்டிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, என் புள்ள வாழ்க்கையே அழிச்சிட்டாலே பாவி, என் புள்ள வாழ்க்கையே அழிச்சிட்டாலே, என் புள்ள எப்படிலாம் இருந்தான், அந்த புள்ள குடிக்கவே மாட்டானே, அவன் போயிட்டு இப்படி ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து இப்படி வருத்தப்படுறானே, இது எல்லாத்துக்கும் காரணமே அந்த ரோகிணி தான், அவளுக்கு இருக்கு, அவளை கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன், அவளை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி இவன் குடிச்சிட்டு வந்ததுக்கு நீ எதுக்கு டென்ஷன் ஆகுற, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆயிட்டு இருக்காத, புரியுதா? பார்த்துக்கலாம், அவன் காலைல எழுந்துக்கிட்டோம், அவன் எழுந்த உடனே தெளிவானவனே அவன்கிட்ட நம்ம பேசலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அவன்கிட்ட போய் என்ன பேசுறது, அவன் தான் மனசு உடஞ்சி பேசுறானே, அவன் தான் பேசும் போதே எனக்கு வயிறு எரியுது, அவ பார்த்து பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி வச்சான், நான் தான் நான் தான் பாவி, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் பிள்ளை இன்னைக்கு கொடை குடிகாரனா ஆக்கிட்டேன், அவன் குடிச்சு குடிச்சு அவனை பார்க்கவே ரொம்ப எனக்கு வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விஜயா ரொம்ப கோவப்படுறாங்க. அது இது எல்லாமே வந்து முத்து பார்க்கறாரு, மீனாவும் அப்படியே பார்க்கறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை திட்டுறாங்க. ஆமா நீங்க எதுக்கு மீனாவை திட்டுறீங்க அப்படின்னு முத்து கேட்கறாரு. ஆமா பின்ன இன்னைக்கு என் புள்ள குடிச்சிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறான்னா அதுக்கு காரணம் இவ தானே, இவ கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை எல்லாமே சரி பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் சொல்றேன், மீனா கிட்ட போகாதீங்க, அவளுக்கு உடம்பு முடியல அப்படின்னு முத்து சொல்றாரு. நானும் உங்ககிட்ட தானே சொன்னேன், மீனாக்கு உடம்பு சரியில்லை, சும்மா போய் போய் நீ மீனாவை திட்டிட்டு இருக்காத, அமைதியா இருன்னு சொல்றேன்ல, போ விஜயா உள்ள போ அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலை விஜயா ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ள போறாங்க. மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ கடவுளே, நம்ம இவ்வளோ பெரிய கஷ்டத்துல மாட்டிக்கிட்டுமே அவர் இப்படி குடிக்கிறாரு, இவரு இப்படி குடிச்சு நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு மீனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்க பாரு மனோஜ் ரொம்ப குடிச்சிருக்கான், அந்த கோவத்துல தான் அம்மா அப்படி பேசுறாங்க, நீ அதெல்லாம் பெருசா எடுத்துக்காத சரியா அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்லைங்க நான் அதெல்லாம் எதுவுமே பெருசா எடுத்துக்கல, ஆனா நான் பண்ண தப்பு என்னோட மனசை வந்து அப்படியே உறுத்திக்கிட்டே தான் இருக்கு, மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. அந்த கஷ்டம் அப்படியே இருக்கட்டும், அது இன்னும் கொஞ்ச நாள் போனா சரியாயிடும், சரியா, நீ அமைதியா இரு, அம்மா பேசுனதெல்லாம் அப்படி யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்லைங்க இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே யோசிக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரி நீ போய் படுப்போ, சாப்பிட்டல போய் படுப்போ அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து படுக்கிறாங்க. மீனா ரொம்ப அழுகுறாங்க, நடந்ததை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஐயோ நம்மளால ஒருத்தரோட வாழ்க்கையே போகுது போற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. மீனா என்ன பண்ற நீ, உன்னை தூங்குன்னு சொன்னேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்லைங்க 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 நான் தூங்கிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி படுத்துட்டு இருக்காங்க. முத்து ரொம்ப ஃபீல் பண்றாரு. பாவம் மீனா இங்கே கூட்டிட்டு வந்து ரொம்ப திட்டிகிட்டே இருக்காங்களே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆனா மீனா பண்ணது தப்பு தான், கிருஷ்ண மனசுல வச்சு மட்டும்தான் இவ நல்லதுன்னு நினைச்சு இப்படி பண்ணிட்டா, ஆனா அம்மா கிட்ட இருந்து இவளை காப்பாற்றவே முடியலையே அப்படின்னு முத்து ரொம்ப பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. மீனா அப்படி நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு அழறாங்க.